இது முக்கியமான ஒரு பகுதி. ரகசியங்களை பேண வேண்டும். பொதுவாகவே ரகசியங்களை பேண வேண்டும். குறிப்பாக ஒரு மனிதனை பொறுத்தவரைக்கும் யாரிடமும் சொல்ல முடியாத, யாரிடமும் தெரிவிக்க முடியாத சில ரகசியங்கள் இருக்கும். நண்பன்ட்ட மட்டும்தான் அதை பகிரலாம், மனைவிட்ட கூட அதை சொல்ல முடியாது. அப்படியானதை சொல்லியிருப்பாரு. இவர் என்ன பண்ணுவாரு, யாருக்கிட்டையும் சொல்லணாம நூறு பேர்கிட்ட சொல்லியிருப்பாரு. யாருக்கிட்டையும் சொல்லணாமா, சத்தியமா அப்ப சொல்லுவேன் என்று நூறு பேர்கிட்ட சத்தியம் வாங்கி சொல்லியிருப்பாரு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள சிறப்பு பேர் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரின் ரகசிய தோழர் அவரை பேர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவரை கூப்பிடுறாங்க. நயவஞ்சகர்கள் யார் யார் என்கிற நேம் லிஸ்ட் அவ்வளவுத்தையும் அவர்கிட்ட கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு சொல்றாங்க, யாருக்கிட்டையும் இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் வாழ்கிற பொழுதும் தான், மரணித்த பிறகும் தான் ஒவ்வொரு நபித்தோழர்களும் இந்த சஹாபியை சந்தித்து, எங்கட பேர் அதுல இருக்குதா, நாங்களும் அதுல இருக்கிறோமா, நாங்களும் நயவஞ்சகர்களா கேட்பாங்க. எந்த அளவுக்கு என்றால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த ஹலீபாக்கள் போய் கேட்பாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க. சொல்லவே இல்லை, யாருக்கிட்டையும் சொல்லல, எவரிடமும் சொல்லல. இறுதியாக சஹாபாக்கள் யாராவது மரணித்தால் ஜனாசா தொழுகையில் இந்த நபித்தோழர் கலந்து கொண்டால் அவர் நல்ல முஃமின் என்று முடிவெடுத்தார்கள். ஜனாசா தொழுகையில் இந்த நபித்தோழர் கலந்து கொள்ளவில்லை என்றால் மரணித்தவர் நயவஞ்சகராக இருக்கலாம் என்று முடிவெடுத்தாங்க. மௌத்தாகின்ற வரைக்கும் தன் தோழர் சொன்ன ரகசியத்தை யாருக்கும் சொல்லல. உண்மையான நட்பின் அடையாளம் என்ன? ரகசியங்களை பேணக்கூடியவர்களாக இருக்கணும். எனவே கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரர்களே, ரகசியத்தை பேணுவதென்பது முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் இடையிலே உள்ள உதாரண உவமேயம் தொடர்பாக சொல்கிற பொழுது, கஸ்தூரி வியாபாரியை போன்றவர் நல்ல நண்பர். கஸ்தூரியை வியாபாரம் செய்பவர் ஒருவேளை உங்களுக்கு கிஃப்டா ஏதாவது தருவார். அப்படி இல்லைண்டா ஒன்றுமே தராட்டியும் அவருடைய நற்மடமாவது உங்களுக்கு வீசும். கெட்ட நண்பனுக்கு உதாரணம் கொல்லன போன்றவன். ஒன்றில் அவருடைய துர்வாடை உங்களை சங்கடப்படுத்தும். அவ்வாறு இல்லை என்றாலும் அவர் வேலை செய்கிற பொழுது ஒரு தீப்பொறி உங்கள் ஆடையை ஓட்டையாக்கி விடலாம். ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களுக்கு அசௌகரியத்தை உண்டு பண்ணி கொண்டே இருப்பார். யாரு? கெட்ட நண்பன். ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களுக்கு நலவு வந்து கொண்டே இருக்கும். யாரு? நல்ல நண்பன். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து வரைவிலக்கணப்படுத்துகின்ற அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்தான் என்ன? நண்பர் தெரிவு என்பது.